ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அவன் வீடு வீடா ஒரு நாள் சாப்பாட்டுக்காக அலைஞ்சிட்டு இருந்தான். அவனை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்தது. ஏன்னா அவன் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தான். அவனுக்குன்னு சொந்தமாக இருந்தது ஒரே ஒரு கோணிப்பை மட்டும்தான். ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துட்டு அங்கே எதுவுமே கிடைக்கலன்னா அந்த வீட்டு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு, இந்த வீடு ரொம்ப பெருசு தான், ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க, யாருக்கும் எதுவுமே கொடுக்க மாட்றாங்க. ஆனால் என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் போதும், திருப்தி அடைவேன், அதிகமாக ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னாடி தோன்றினாங்க. நான் உனக்கு தங்க நாணயங்கள் கொடுத்து உதவுறேன் அப்படின்னு சொன்னாங்க. பிச்சைக்காரன் உடனே அவனோட கோணிப்பையை விரிச்சான். அப்போ அதிர்ஷ்ட தேவதை சொல்லுது, கோணிப்பைக்குள்ள விழுகிற நாணயங்கள் மட்டும்தான் தங்கமாக இருக்கும், ஆனால் அது நிலத்துல விழுந்துடுச்சுன்னா தூசியா மாறிடும் அப்படின்னு. சரின்னு சொன்னான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பை நிரம்புற அளவுக்கு தங்க நாணயங்கள் கொட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு, உன் கோணிப்பையில இருக்கிற நாணயங்கள் உன்னை ராஜாவை விட பெரிய பணக்காரனாக்கும், அது போதும் தானே
அப்படின்னு கேட்டுச்சு அதிர்ஷ்ட தேவதை. போதாது, இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் கொஞ்சம் நாணயங்களை கொடுத்துட்டு, உன் கோணிப்பை இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லுச்சு. பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்களை கொடுத்தது. மறு வினாடியே கோணிப்பை கிழிஞ்சுது. அதுக்குள்ளே இருந்த நாணயங்கள் கீழே விழுந்து தூசி ஆயிடுச்சு. அதிர்ஷ்ட தேவதையும் மறைஞ்சுது. பிச்சைக்காரன் திகைச்சு போய் நின்னான்.
இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, கிடைச்சதை வச்சு வாழணும், பேராசைப்பட்டா உள்ளதும் போயிடும்.